நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு குறைந்த விலையில் ஒரு தலையீத்து கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு அருமையான செவலை டைப் மாடுங்க. மாடு வந்து ஒரு அளவு மாடு தானுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஐம்பது நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த பிர எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா மூன்றரை லிட்டர் வரைக்கும் கறந்துட்டு இருக்குதுங்க. ஒரு வீட்டு தேவைக்கு குறைந்த விலையில் அதுவும் கன்று மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ஐம்பது நாட்கள் வந்து நிறைவாயிருக்குதுங்க. கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. மாடு வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா மூன்றரை லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. ரெண்டு பல் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அது இப்படி அணியத்து வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தஞ்சாவூர் பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வல்லம் அருகே வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியிலே கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இதுலேருந்து சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ஐம்பது நாட்கள் ஆகுதுங்க. கிடாரி கன்றுடன் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்தீங்கன்னா மூன்று லிட்டர் வரைக்கும் கறந்துட்டு இருக்குதுங்க. ரெண்டு ப்ளஸ் ஒன்றரை ஒரு நாளைக்கு வந்து மூன்று லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. தஞ்சாவூர் அருகே வல்லம்ங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. பத்தொம்போது ஐநூறு விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையிலேருந்து ஒரு சிறு தொகையின் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.